வணக்கம் உறவுகளே. இந்த கேரளாவில் வந்து இப்போ கலக்கி கொண்டிருக்கிற பாடகர் உங்களுக்கு தெரியும், வேடன். அவர் ஈழத்தமிழ் பின்புலத்தை கொண்டவர். அவருடைய தாயார் ஈழத்திலே யாழ்ப்பாணத்திலே இருந்து பயணப்பட்டவர். அங்கே வந்து கேரள மண்ணைச் சேர்ந்த கிருஷ்ணா அவர்களை வந்து, முரளி கிருஷ்ணா அவர்களை வந்து திருமணம் செய்து அவருக்கு கிடைத்த குழந்தை தான் இவர். இவர் தன்னுடைய நெஞ்சிலே எல்லோருமே கணக்க பச்சை குத்துவார்கள். இந்த இடத்திலே வந்து ஆனா என்கின்ற தமிழ் எழுத்தை தான் பச்சை குத்தி இருக்கின்றார். அதை அவர் பெரும்பாலும் மேடைகளில் ஏறுகின்ற பொழுது அவர் மேற்சட்டையின்றி அல்லது அது தெரிகின்ற மாதிரி டிஷர்ட் அணிந்து கொண்டுதான் மேடைகளிலே வந்து மேடை பாடல்களை, ரெப் பாடல்களை படிப்பார். இப்ப அவரை பேட்டி காணுகின்றார்கள். இந்த ஆனா வந்து எதற்கு வந்து ஒப்பானது, அது வந்து சில பேருக்கு வந்து கேரள மக்களுக்கு அந்த எழுத்து புரிய முடியாமல் இருக்கும். அப்போ அது என்னத்தை குறிக்குதுன்னு கேட்கினோம், பாப்போம் என்ன பதில் சொல்கிறார் என்று.
ഇവിടത്തെ ടാറ്റു അത് ആ എന്നുള്ള അക്ഷരമല്ലേ?
ആ, അതെ ചേച്ചി, തമിഴില് ആ.
ഒന്ന് കാണിച്ചേ. കേട്ടോ. ആ, എനിക്ക് തമിഴ് ആ ഐ അറിയാം, അതുകൊണ്ടാ ആ ഐ അറിയാം. അത് ആയാന്ന് മനസ്സിലായി. എന്താ ഈ ആ കൊണ്ട് ഉദ്ദേശിക്കുന്നത്?
ഈ ആ ഏഴ് വാക്കുകളാണ്.
ആ
അത് അമ്മ, അപ്പ, അൻപ്, അറിവ്, അഴക്, അരസിയൽ, അഞ്ചാമൈ.
ഉം ഉം ഉം
ഈ ഏഴാണ്.
അഞ്ചാമേന്ന് പറഞ്ഞാലേ
അഞ്ചാമൈ എന്ന് പറഞ്ഞാൽ ഭയമില്ലായ്മ, ഫിയർലെസ്.
ഫിയർ.
അരസിയൽ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പൊളിറ്റിക്സ്.
ആ ആ അതൊക്കെ അറിയാം. ആ ബാക്കിയെല്ലാം നമുക്കറിയാം. അതിൽ അഞ്ചാമേ മാത്രമാണ് എനിക്കറിയാൻ പറ്റാ.
അപ്പൊ ആ ഏഴുമാണ് ഈ
ആ പക്ഷെ ഞാൻ പെട്ടെന്ന് ഓർത്ത് ആന്ന് പറഞ്ഞപ്പോ അമ്മയായിരിക്കും. അമ്മയോട്
അമ്മ ലൈക്ക് അമ്മയാണല്ലോ.
Starts with Amma.
Start with മൂലകാരണം അമ്മയാണല്ലോ.
ആ ആ.
അപ്പം പുള്ളിക്കാരി മരിച്ചപ്പോഴാണ് ഈ ടാറ്റു ഞാൻ അടിക്കുന്നത്.
இலங்கையில் புலிகள் இனியும் தாகம் மாறாதோடி நடப்பு കോങ്കോ.
அந்த ஆனாவிற்கு வேடன் அவர்கள் கொடுத்திருக்கின்ற விளக்கம் அது 7 பொருட்களை உள்ளடக்கி இருக்கின்றது என்று தான் அதைத்தான் வரிந்து கட்டி பச்சை குத்தி இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். என்ன அந்த ஆனாவின் உள்ளடக்கம் என்று பார்த்தால், அம்மா ஆனாவிலே தொடங்குகிறது, அப்பா ஆனாவிலே தொடங்குகின்றது. உங்களுக்கு தெரியும், மாதா பிதா குரு தெய்வம். அந்த பின்னணியில வந்து அம்மா அப்பாவை வந்து அவர் முன்னிலைப்படுத்தி ஆனா ஆனா, அதான் தமிழுடைய சிறப்பு. தாய் தந்தையினுடைய பெயரை தமிழிலே ஒரே எழுத்துக்களில் தொடங்குகின்ற ஒரே மொழியாக எங்களுடைய தமிழ் மொழி இன்றைக்கும் உலகத்தின் மூத்த மொழியாக நிமிர்ந்து நிற்கின்றது. அதாவது மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கு அப்புறம் குரு தெய்வம். இந்த மாதா பிதாவுக்குமே இது வந்து மாதா பிதான்றது வெவ்வேறு சொற்களுடைய அதாவது வந்து வழித்தோன்றல்கள். ஆனால் அம்மா அப்பா இதுதான் தூய தமிழ் சொல். இரண்டுக்குமே ஆனா எங்களுடைய முதல் அகர முதல எழுத்தெல்லாம் எங்களுடைய தமிழ் மொழியினுடைய முதல் எழுத்து ஆனா. அதிலேயே இந்த பிறப்பினுடைய பிறப்பினுடைய முக்கிய கர்த்தாக்களான அம்மா அப்பா என்கின்ற இருவருடைய எழுத்துக்களுமே ஆனாவில் வருவதுதான் தமிழ் மொழியினுடைய சிறப்பு. சரி, பிறகு பார்ப்போம் என்னத்தை சொல்லியிருக்கார் என்றால் அறிவு, இதால வார அறிவு. அடுத்தது அழகு, ஒருவருடைய அழகு. அழகு என்பது தனிய முகஸ்துதி அல்ல, அழகு அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய எண்ணங்கள் தான் முகத்திலே அழகாக பிரதிபலிப்பது. எண்ணம் என்றது நேர்மறை எண்ணங்கள், நல்ல எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டும், அது முகத்திலே வந்து வெளிப்படும், அதுதான் அழகு. தனிய முக அழகு, நிறங்கள் அதல்ல அழகு. எங்களுடைய எண்ண அலைகள் தான் அழகு. அழகு, அரசியல், அரசியல் என்றது உங்களுக்கு தெரிய வேண்டும். இந்த உலகத்திலே எல்லாமே அரசியலுக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவரும் உலக அரசியல் சம்பந்தமான பாடல்களைத்தான் வரிந்து கட்டி பாடிக்கொண்டிருக்கிறார். ஆகவே அரசியலை பற்றி அவர் அந்த ஆனாவில் உள்ளடக்குகின்றார். அடுத்தது அஞ்சாமை. அஞ்சாமை பற்றி திருவள்ளுவர் எத்தனையோ திருக்குறள் எழுதியிருக்கின்றார். அஞ்சாமை என்றது இந்த அரசியல் மூலமாக இந்த அறிவு, அம்மா அப்பா, அம்மாவால வாரது அன்பு, அப்பாவால வாரது அறிவு. பாருங்க, அந்த ஆணாக்கள் எவ்வளவு உள்ளடக்கம் இருக்கு. அவன் வேடன் சொன்னது வந்து அந்த ஏழு. ஆனா அதுக்குள்ள எவ்வளவு தமிழுக்குள்ள விஷயம் இருக்குண்டா, முதல் அம்மாவை சொல்றார், அம்மாவால வாரது அன்பு, ஆனா அப்பாவால வாரது அறிவு, அந்த நாளும் வந்துடுது. அடுத்தது அழகு. இந்த ரெண்டு பேராலையும் எங்களுக்குள்ள வாரது அழகு. அன்பாலையும் அப்பாதார் அறிவாலையும் வார ஒரு அழகு தான் அந்த அழகு. அடுத்தது வந்து அரசியல், அது எங்களை வந்து பின்னி பிணைந்திருக்கிற ஒரு விடயம் அன்றாட வாழ்க்கையில. பிறகு அஞ்சாமை. இந்த அம்மா அப்பா அறிவு இதால வார அரசியல், இந்த அறிவுகளால வாரதால எங்களுக்கு வர வேணும் அஞ்சாமை என்றது வர வேணும். அப்ப தமிழர்களுக்கு இந்த ஆனா அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகண்ட மாதிரி ஆனாக்குள்ள இவ்வளவு விஷயம் அடங்கி இருக்குது. இதால நாங்கள் அஞ்சாமையாக எந்த எதிரிக்கும் அடிபணியாமல் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் நீதிக்கும் அஞ்சாமையாக நாங்கள் நெஞ்சை நிமிர்த்தி நிற்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆனாவினுடைய விடயம். இது தமிழ் மொழிக்கே உரித்தான ஒரு விடயம். அனைத்துமே ஆனாவுக்குள்ள முதலெழுத்து, தமிழுடைய முதலெழுத்து ஆனாவுக்குள்ள உள்ளடங்குது. இதுதான் ஆதி மொழியான, உலகத்தின் ஆதி மொழியான தமிழுக்குரிய சிறப்பு. அதைத்தான் அவர் இங்கே குத்தியிருக்கின்றார். கேரளாவிலிருந்து கேரள மொழியிலே மலையாள மொழியிலே பாடல்களை பாடினாலும், ஆனால் தமிழனாக ஆனாவை வரிந்து கட்டிக்கொண்டு அதை வெளிப்படுத்துவதற்காக மேல் சட்டையின்றியும் அதை தெரியப்படுத்தும் விதமாகத்தான் அவர் வந்து பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே ஒரு ஈழத்தமிழனாக, ஒரு வலி சுமந்தவனாக எங்களுடைய வலியையும் அங்கே பாடலாக்கி பாடி இன்று இந்திய மக்கள், கேரள மக்களும் இது என்ன என்று தேடுகின்ற அளவிற்கு எங்களுடைய ஈழப் போராட்டமும் சரி, இவனுடைய வேதனைக்கு பின்னால் என்ன காரணம் என்று தோண்டி எடுக்கின்ற அளவிற்கு அவன் தன்னுடைய முத்திரையை பதித்திருக்கிறான். 94ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறான். ஆகவே ஒவ்வொரு ஈழத்திலிருந்து சிதைந்து சென்ற ஒவ்வொருவரும் தமிழ் பற்றுடன் வளர்க்க வேண்டும்.
புலம்பெயர்ந்த தேசங்களிலே பலரை பார்த்திருக்கிறேன், தமிழ் பெயரிலே பெயர் இடுகிறார்கள், தமிழ் படிப்பிக்கின்றார்கள். ஆனால் பலரை பார்க்கின்ற பொழுது எனக்கு என்னென்றே விளங்குதில்லை. அங்கேத்த மொழியில படிப்பீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் தமிழர், எங்கண்ட டிஎன்ஏல வந்து தமிழ் இருக்கு. நாங்கள் தமிழர் என்றா இந்த பரம்பரை தமிழா வர வேணும் என்றால் அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். தமிழ் பேச மட்டுமல்ல, எழுத வாசிக்க தெரிந்திருக்க வேண்டும். என்னுடைய தாய்மொழி தமிழ் என்றால் அந்த தாய்மொழியை எழுதவும் பேசவும் வாசிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். இதை புலம்பெயர் தேசத்து மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பலருக்கு பேசவே வருவதில்லை. இதுக்கு பிறகு ஐயா எழுதுறது படிக்கிறது, இதுக்குள்ளேயே நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்த போகிறோம். முதல் நாங்கள் எங்கண்ட பிள்ளைகளுக்கு தமிழை கடத்த வேணும். தமிழில் இருக்கிற விஷயங்களை ஊடு கடத்த வேணும். வீட்டில் தமிழில் உரையாட வேணும். பள்ளிக்கூடத்தில் அது பிரெஞ்சிலேயோ ஜெர்மன்லேயோ டச்சிலேயோ ஆங்கிலத்திலேயோ கதைச்சு கொள்ளட்டும், அது பள்ளிக்கூடத்தில் படிக்கட்டும், அதான் தேவை அந்த உலக மொழிகள். தமிழ் எங்கண்ட தாய்மொழி, அதை எழுத வாசிக்க படிக்க தெரிஞ்சிருக்க வேணும். அப்படி இல்லைண்டா உண்ட பிள்ளைய வந்து, அதாவது உண்ட டிஎன்ஏ இல்லாமல் போகுது. கவனமாக இருங்க. இன்றைய பாருங்க, கேரளாவில் வளர்ந்து கேரள மொழியில் மலையாள மொழியில் பாட்டு பாடி பிரபலமாயினாலும் தமிழை விட்டு கொடுக்காம இருக்கிறான் பாரு, அதுக்கு தான் அவனுக்கு வணக்கம். தமிழை தேட வைக்கிறாங்க பாரு, நீ யார், எங்கேருந்து வந்த, நீ உண்ட வழி என்னன்னு தேட வைக்கிறான் பாரு. இதுதான் சாதனை. நீ எதுக்குள்ளாலையும் வளரு, எப்படியும் போ, உலகத்தின் எந்த மூல முடுக்கிலையும் இரு, ஆனா தமிழனாயிரு தான் முக்கியம். நன்றி, வணக்கம்.